யாழ் போதனாவுக்குள் அத்துமீறி நுழைந்து சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தவருக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. மண்டைதீவு புதைகுழி வழக்கு அறிக்கையை மீண்டும் நாளை சமர்ப்பிக்குமாறு மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவு. ஸ்ரீதரனின் நிதியில் நெடுந்தீவில் கடத்தொழில் சங்கம் திறந்து வைப்பு. வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நடவடிக்கை. சமஷ்டி அரசியல் யாப்புக்கு இந்தியாவின் அழுத்தத்தை கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி விஜயம். சிங்களவர் தொடர்பில் விடுதலை புலிகளின் தலைவர் கூறிய ஒரு வசனம் வியப்பு காட்டும் தேரர். 25,000 கொடுப்பனவு தொடர்பில் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு விடுத்துள்ள பணிப்புரை. வடமாகாண ஆசிரியர் இடமாற்ற விவகாரம் முடிவுக்கு வந்த வழக்கு. சென்னை செல்லும் தமிழ் தேசிய பேரவையினர் புளொட் தலைவரின் பிரதிபலிப்பு. உங்களால் இது நடக்கும் ராஜபக்சக்கள் தொடர்பில் லசந்த எழுதிய கடிதம். மீனவர்களை இந்திய தூதரகத்துக்கு எதிராக தூண்டிய கடற்தொழில் அமைச்சர் சபா குகதாஸ் குற்றச்சாட்டு. இந்திய துணை தூதுவரை நேரில் சந்தித்து மன வருத்தத்தினை வெளிப்படுத்தியது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து சொத்துக்களை சேதமாக்கிய நபருக்கு வைத்தியசாலைக்கு 55,000 ரூபாய் நஷ்ட ஈடாக வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கடந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் 27ஆம் தேதி காயமடைந்த நபர் ஒருவரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றியவாறு வைத்தியசாலைக்குள் உள்ள அவசர சிகிச்சை பிரிவு வரையில் அத்துமீறி நுழைந்த நபர் அங்கு கடமையில் இருந்த உத்தியோகஸ்தர்களுடன் தர்க்கம் புரிந்து மேசையில் இருந்த பிரிண்டர் ஒன்றினை உடைத்து சேதமாக்கியும் இருந்தார். இது தொடர்பிலான கண்காணிப்பு கேமராக்களின் காணொலிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தினரால் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை தொடர்ந்து முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் தாக்குதல்தாரியை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்ட மன்று தொடர்ந்து இடம்பெற்ற வழக்கு விசாரணைகளை அடுத்து பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் குறித்த வழக்கில் அவரை குற்றவாளியாக கண்ட மன்று வைத்தியசாலை உபகரணங்களுக்கு சேதம் ஏற்படுத்தியமைக்காக வைத்தியசாலைக்கு 55,000 ரூபாய் நஷ்ட ஈடு வழங்க வேண்டுமென மன்று உத்தரவிட்டது.
மண்டைதீவு புதைகுழி வழக்கின் அறிக்கை இன்று ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் குறித்த அறிக்கையை தட்டச்சு வடிவில் பிரதியாக்கம் செய்து நாளை தினம் சமர்ப்பிக்குமாறு ஊர்காவல்துறை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
முன்பதாக யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மண்டதீவு புதைகுழி வழக்கின் சாட்சிகள் மற்றும் சான்றுகளை திரட்டி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்காக இன்றைய தினம் திகதியிடப்பட்டது. இன்றைய நிலையில் குறித்த வழக்கு ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் நீதிபதி சுபாஸ்கரன் நளினி முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் குறித்த வழக்கு தொடர்பாக பிரதேச மக்கள், கடற்படை மற்றும் படையினரிடம் பெற்ற சாட்சிகள் மற்றும் சுட்டிக்காட்டப்பட்ட கிணறு தொடர்பான கிடைக்கப்பெற்ற சான்றுகள் உள்ளிட்டவற்றின் அறிக்கையை எழுத்து மூலமாக நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தனர். கையால் எழுதிய குறித்த அறிக்கையை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் அதிகாரி சமர்ப்பித்து விளக்கத்தை நீதிபதிக்கு சமர்ப்பணம் செய்த நிலையில் குறித்த அறிக்கையை தட்டச்சில் பிரதியாக்கம் செய்து நாளை தினம் மீண்டும் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நீதவான் போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். முன்பதாக மண்டைதீவு புதைகுழி தொடர்புடைய உடலங்கள் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் கிணறுகளை அகழ்ந்து குறித்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்படுவதுடன் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதியும் பரிகாரமும் வழங்கப்பட வேண்டும் என கூறி ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு கடந்த செப்டம்பர் மாதம் 4ஆம் திகதி குறித்த சம்பவத்தில் தனது மகனை பறிகொடுத்த 81 வயதுடைய ஸ்டீபன் மரில்டா என்பவர் மற்றும் வேலணை பிரதேச சபையின் உறுப்பினரும் உலக முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான சுவாமிநாதன் பிரகலாதன் ஆகியோரால் வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர்களான அனுசுயா ஜெயகாந்த், கருணாகரன் நாவலன், திருநாவுக்கரசு சிவகுமாரன், செந்தமிழ் செல்வன் திருக்கேதீஸ்வரன், மங்களேஸ்வரன் கார்த்திபன் ஆகியோரது பிரசன்னத்துடன் இருவேறு முறைப்பாடுகள் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டது. இவ்விடயம் தொடர்பில் விசாரணை நடத்தி அந்த கிணறுகளை சட்ட ரீதியாக அகழ்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கூறியே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு கடந்த 17/9/2025 புதன் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது ஊர்காவல்துறை போலீசாரினால் அகழ்வு பணியை முன்னெடுப்பதற்கான வசதிகள் இல்லை என சுட்டிக்காட்டப்பட்டது. இதனையடுத்து இந்த வழக்கு யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் பாரப்படுத்தப்பட்டுள்ளதுடன் மண்டைதீவு மனித புதைகுழி விவகாரம் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவுக்கு நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஆனால் பல வருடங்கள் கடந்த விதம் என்பதால் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் அறிக்கை சமர்ப்பிக்க கால அவகாசம் கோரியமையால் வழக்கு டிசம்பர் மாதம் 16ஆம் தேதிக்கு திகதியிடப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வழக்கு டிசம்பர் 16ஆம் தேதியான இன்று மன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் நாளை தட்டச்சு செய்யப்பட்ட அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் நிதி ஒதுக்கீட்டில் நெடுந்தீவு மக்களுக்கான கடத்தொழில் சங்க கட்டடம் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
பாராளுமன்ற உறுப்பினர் 10 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் குறித்த கட்டடம் மீள் புனரமைப்பு செய்யப்பட்டு இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது கடத்தொழில் சங்கம் மற்றும் சமாசங்களைச் சேர்ந்தவர்களுக்கான ஏனைய தேவைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. டித்வா புயலின் தாக்கத்தினால் கடத்தொழிலாளர்கள் அதிகம் பாதிக்கப்பட்ட நிலையில் தமக்கான வாழ்வாதாரத்தினை பெற்றுத் தருமாறு கடத்தொழில் சங்கத்தினர் பாராளுமன்ற உறுப்பினரிடமும் பிரதேச செயலரிடமும் தமது கோரிக்கையை முன்வைத்தனர்.
1 மில்லியன் ரூபாவை இம்முறை யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு எனக்கென ஒதுக்கப்பட்ட 9 மில்லியனில் 1 மில்லியனை நெடுந்தீவு மகாவித்தியாலயத்துக்கும் இன்னொரு மில்லியனை சங்கத்தினுடைய நெடுந்தீவு பல்நோக்குற சங்கத்தினுடைய வள்ளத்தை திருத்துவதற்காக 1 மில்லியனுமாக 2 மில்லியன் ரூபாக்களை நான் ஒதுக்கீடு செய்திருந்தேன். அவருடைய வேண்டுகோளுக்கிணங்க அவரும் ஏனைய உறுப்பினர்களோடு பேசி அதனை கோரிக்கையாக முன்வைத்திருந்தார். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை வந்தது என்னென்றால், உற்பத்திகளை வெளிக்காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த பாடசாலைக்கான நிதியை பயன்படுத்த முடியாத ஒரு சட்ட பிரச்சனை இருந்தது. அதனால் அந்த பணத்தை ஏதோ ஒரு உற்பத்தி துறையிலே ஈடுபடுத்துவதற்காக எங்களுடைய கௌரவ தவிசாளர் அவருடைய வேண்டுகோளுக்கிணங்க அந்த பணம் நெடுந்தீவு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய சமாசத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அப்பொழுது இருந்த பிரதேச செயலாளர் அவர்களும் இதற்கு பூரணமான ஒத்துழைப்பினை தந்திருந்தார். அவரும் அதனை முயற்சி செய்து செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வமோடு இருந்தார். இப்பொழுது வந்திருக்கின்ற எங்களுடைய பிரதேச செயலாளரும் செய்து முடிப்பதிலே உங்களோடு மிகப்பெரிய பங்காற்றியிருக்கிறார். இந்த கடற்கரை ஓரத்திலே உங்களுடைய தேவைக்காக இந்த கட்டிடம் அமைக்கப்பட்டிருப்பது இப்பொழுது பேசிய உபதலைவர்களும் சொன்னார் இதனுடைய முக்கியத்துவத்தை. ஆகவே அன்போடும் மதிப்போடும் உங்களிடம் இந்த கட்டிடத்தை இன்று நாங்கள் கையளிப்பதில் பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். இது ஒரு தனிநபருடைய காசு அல்ல, இது ஒட்டுமொத்தத்தில் மக்களுடைய வரிப்பணம், உங்களுடைய வரிப்பணமும் தான். எல்லோருடைய கூட்டு முயற்சியும் இந்த கட்டிடம் கிடைத்திருக்கிறது. தனியாக ஒரு ஸ்ரீதரன் சிவஞானம் என்ற பெயரை நீங்கள் பொறிக்க தேவையில்லை. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து, நீங்களும் நாங்களும் சேர்ந்து இந்த கட்டிடத்தை அமைத்திருக்கிறோம் என்ற பெருமையோடு இது எங்களுடையது என்ற அந்த உரிமை உங்களிடம் இருந்தால் நிச்சயமாக இந்த கட்டிடத்தை இன்னும் நீங்கள் வளமாக பயன்படுத்துவீர்கள். ஆகவே வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். மிக முக்கியமாக உங்களுடைய நெருக்கடிகள் ஏராளம். தம்பி உரையாற்றும் பொழுது சொன்னார், இந்த கூலர் பிரச்சனை, பாலத்திலே கட்டுகின்ற பிரச்சனை, இங்கே கடத்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளுகின்ற பாரிய விளைவுகளை சொல்லியிருந்தார். நாங்கள் அதிகமாக நான் அதனை கவனத்திலே எடுக்கிறேன். என்னால் முடிந்தவரை அதற்கான ஏதோ ஒரு வகையிலான உதவியை உங்களுக்கு ஆற்றுவதற்கு நான் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகளோடும் உரையாடி அதற்கான தீர்வுகளை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றேன். அதே நேரம் கடத்தொழிலாளர்கள் இங்கே கடுமையான நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள். 6 சங்கங்களுடைய தாய் சங்கமாக, கூட்டுச் சங்கமாக இருக்கிற சமாசம் எல்லோரையும் வழிநடத்துகின்ற ஒரு பெரிய சங்கம். ஆகவே இந்த சமாசத்திற்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. அந்த பொறுப்பை நீங்கள் சரியாக ஆற்றுகிறீர்கள், எல்லோரையும் அரவணைத்து செல்லுகின்றீர்கள். அதனால் நாங்கள் உங்களை மதிப்போடும் மரியாதையோடும் பார்க்கிறோம். குறிப்பாக உங்களுடைய தேவைகள் ஏராளம், ஆனால் நாங்கள் செய்வது ஒரு சிறு துளி. இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் அநேகமாக உண்டு. கடந்த தேர்தல் காலத்தில் கூட நான் இந்த ஒழுங்கையிலே வந்து உங்களோடு உரையாடி இருந்தேன். ஒரு கூட்டம் கூட இந்த கடற்கரையிலே நாங்கள் செய்திருந்த நாங்கள், எனக்கு நல்ல ஞாபகம் உண்டு. அதே போல் உங்கள் எல்லோரோடும் பேசுகின்ற கதைக்கின்ற வாய்ப்புகள், அடிக்கடி உங்களை சந்திக்கின்ற வாய்ப்புகள் கிடைத்து. இங்கே ஜேசுவன் இருக்கிறார், அடிக்கடி மெக்கல் அண்ணன் ஏதாவது சொல்லி என்ன பேசி கொண்டிருப்பார். அவருக்கு சொல்லுங்கள் என்ன பேச வேணாமன். அவர் தான் அடிக்கடி ஏதாவது எடுத்து அந்த தேவை இந்த தேவை என்று ஏதாவது ஒன்றை சொல்லுவார். இப்போ அவர்கள் எல்லாருமே நீங்கள் சேர்ந்த முயற்சி தான் இது கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இன்னும் தொடர்ந்து நான் மட்டுமல்ல, எங்களுடைய தவிசாளர், உபதவிசாளர், கௌரவ உறுப்பினர்கள், இங்கே கூடியிருக்கிற நாங்கள் எல்லோரும், எங்களுடைய பிரதேச செயலாளர் எல்லாரும் நாங்கள் கூட்டாக இயங்கினால் இன்னும் பல மாற்றங்களை நாங்கள் கொண்டு வர முடியும். அந்த மாற்றங்களை நோக்கிய நகர்விலே இது ஒரு நல்ல அத்தியாயம். நான் நினைக்கிறேன் 2026ஆம் ஆண்டிலும் எங்களுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியில் ஏதோ ஒரு வகையில் நெடுந்தீவு மண்ணிலே இருக்கின்ற தேவைகளில் பூர்த்தி செய்வதற்கான என்னுடைய முயற்சிகளை மேற்கொள்வேன் என கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
அனர்த்தம் நடந்து இந்த 6ஆம் வட்டாரத்திலேருந்து 13ஆம் வட்டாரம் வரைக்கும் எவருமே இந்த கரையோரத்தில் இருக்கே இல்லை. எல்லாருமே இடம்பெயர்ந்து தங்க அந்த முகாம்களுக்கு போச்சுன்னு அங்கே போகவில்லை. உறவினர் வீடுகள்லாம் இருந்தவை முழு பேரும் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக முதலாம் வட்டாரத்திலேருந்து 15ஆம் வட்டாரம் வரைக்கும் அனைவரும் பாதிக்கப்பட்டது தான். 1410 குடும்பம். ஆனால் 1210 பேருக்கு தான் இது இடர்கால கொடுப்பன வேண்டும் பதிஞ்சிருக்கிறார். ஆனால் எந்த விரும்பின வீடுகளுக்கு போகிறது, விரும்பாத வீடுகளுக்கு போகிறது இல்லை. அனைவருக்கும் வெள்ளம் வந்ததுதான், அனைவரும் பாதிக்கப்பட்டதுதான். அனர்த்தமண்டா இவங்க தொழிலுக்கு போக மாட்டாங்க. நீங்கள் கொடியேற்றிட்டீங்க, அவன் சாப்பிட்றது என்னத்தை சாப்பிட்றது, என்ன உழைப்பு இருக்குது? ஆனால் அனர்த்தம் பண்ண அறிவிக்கிறீங்க. என்ன முகாம் இருக்குது, எங்கே போய் தங்குறது? ஒரு சுகாதார வசதி இருக்கா? ஒரு தண்ணி வசதி இருக்கா? அல்லது மின்சாரம் இருக்கா? அல்லது அவங்க டொய்லெட்டுக்கு போகிறதுக்கு மனசில் கூட வசதி இருக்கா? இதில் வச்சு கொண்டு தான் நீங்கள் சொல்லணும், அறிவிக்கணும். 2 கிழமைக்கு முதல் நீங்கள் போய் இருங்கண்டு. எங்கே போய் இருக்கிறது? ஒரு பிரதேச மண்டபம் இருக்குது, அதையாவது ஒழுங்கு பண்ணீங்களா? அதுவும் இல்லை. இந்த இடர்கள் வரப்போகுதுன்னு சொல்லி கோஆப்ரேட்டிவ் இருக்குது. 2 மாதம் போன முறை இந்த ஏக்கிய 2 மாத சாமான் வச்சுருந்த வரைஞ்சி. இங்கே என்ன இருக்குது? 6 கடையை தனியார் பூட்டி விட்டால் இங்கே ஜனம் வேண்ட வழி இல்லை, போக்குவரத்து ரெண்டா வழி இல்லை. நீங்கள் கூட்டங்களை போட்டு என்ன பிரியோசனம்? இந்த லோஞ்சி ஓடாட்டி ஜனத்துக்கு எந்த வசதியும் இல்லை. புரிஞ்ச நடவங்க கொஞ்சம் பேருக்கு பதிகிறா, கொஞ்சம் பேருக்கு பதிகிற இல்லை. எல்லாரும் தான் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டது. 1410 குடும்பம் பாதிக்கப்பட்டதுதான். அவன் பார்லிமெண்ட்டில் அந்த மடையன் பேசுகிறான், நெடுந்தீவில் ஒருவருக்கும் பாதிக்கப்படலை. இதே சிறிதரன் ஐயாவும் பார்லிமெண்ட்டில் இருந்தவர் தான். கலைச்ச வர்ற ஒரு வார்த்தை நெடுந்தி மக்களை பற்றி காய்ச்ச வர்றா இல்லை. அவருக்கு தெரியாது நெடுந்தி மக்களோட வாழ்க்கை நிலை தெரியாதா? என்ன பக்காத்து விட்றீங்க?
நானே கூட என்னுடைய வீடு 3 நாளாக பாதிக்கப்பட்டு நான் தரப்பால் கட்டி தான் சீட்டு பறந்துட்டு ஆரடி சொல்கிறது வந்து கேட்க படம் இருக்காண்டு நாங்கள் பாப்பா படம் எடுக்க படம் இல்லாத இந்த ஃபோன் இல்லாத என்ன செய்கிறது? இந்த டைப்பான் இல்லாதவன் என்ன செய்கிறது? ஆ மக்களோட கும்பலால் நீங்கள் கேட்குறீங்க, என்ன நடக்குதுங்க? இந்த தொழிலெல்லாம் அவ்வளோ அழிஞ்சு போகுது, இந்த ரோலரால் அழிஞ்சு போகுது, என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? ஆ இதைத்தான் நான் சொல்ல வரேன். மக்களுக்குரிய இதெல்லாம் கொடுங்க. உலக நாடுகள் அள்ளி கொட்டுறாங்க, நீங்கள் மறைக்கிறீங்க. கொடுக்க சொல்லி தான் ஜனாதிபதி சொல்கிறேன். ஒரு குடும்பத்துக்கு 20,000 கொண்டா கூட ஏழுப்பா மறக்கிறேன். உங்கள் வீட்டு காசா? இங்கே இஎஸ் இருக்கா, அவன் வந்து விரும்பினாக்களை தான் போய் பார்ப்பான். அதில் எந்த வீட்டுக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு அதில் டொலாட்டு வீடு, அதில் இவன் நாறு அப்பக்குழி வீடு, இங்கால ஜெயம் வீடு, இங்கால வீடு, அது பார்க்க இல்லை. ரெண்டா அவங்க வசதியான ஆட்கள், வசதியாக பாதிக்கப்படக்கூடாது. இந்த மூன்று நாளாக கடைகளை படுத்துனான். ஆ வந்து டீயா சொல்கிறோம், நான் கேதாட்ட கடன் போட்டு சீட்டை போட்ட அப்புறம் சொல்கிறேன், அப்படியே சீட்டில் இருக்குங்கடா உடைஞ்சு டீயா என்ன வீட்டு திட்டம் அந்த மதிப்பிடுறது எத்தனை நேரம் போய் நான் வீட்டு இந்த விடிய போகுது வீட்டு திட்டம் தச்சு. இது என்னுடைய கருத்து. மக்களுக்குரிய உரிமையை கொடுங்க.
வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு வழங்குவதற்காக பல்வேறு அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள், தனிநபர்களினால் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் கையளிக்கப்பட்ட கற்றல் உபகரணங்களை வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி வடக்கு கல்வி வலயத்தைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படவுள்ளது. ஆரம்ப நிகழ்வு கண்டாவளை கோட்டத்துக்குட்பட்ட புன்னநீராவி அரசின தமிழ்கலவன் பாடசாலையில் நடைபெற்றது. குறித்த ஆரம்ப நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், மாவட்ட அரசாங்க அதிபர் முரளிதரன், கண்டாவளை பிரதேச செயலாளர் பிருந்தாகரன், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் அழகக்கோன், கிளிநொச்சி வடக்கு வலய கல்வி பணிப்பாளர் சிவனருள் ராஜா உள்ளிட்டோர் கலந்து மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்தார். சமநேரத்தில் ஏனைய பாடசாலைகளுக்கு மாவட்ட செயலக பதவிநிலை உத்தியோகத்தர்கள் வழங்கி வைத்தனர்.
தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வாக தமிழர் தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி அரசியல் யாப்பினை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை இந்தியா வழங்க வேண்டும் என்பதற்கான கோரிக்கையை முன்வைப்பதற்காக இந்திய தலைவர்களை சந்திப்பதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரின் கீழ் குழு ஒன்று சென்றுள்ளது.
தமிழ் மக்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வாக இலங்கை அரசு ஏக்கியோர் ஆட்சி அரசியல் ஜாப்பினை திணிப்பதற்கான நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இந்த நிலையில் அதனை தடுத்து தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வாக தமிழர் தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி அரசியல் யாப்பினை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை சர்வதேச சமூகம் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் பிராந்திய வல்லரசாகிய இந்திய அரசு இலங்கை மீது அழுத்தங்களை ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறான நிலைமையை ஏற்படுத்த தமிழக அரசியல் தலைவர்கள் குரல் கொடுக்க வேண்டிய அவசர தேவை எழுந்துள்ளது. இந்த நோக்கத்துக்காக தமிழக அரசியல் தலைவர்களை சந்தித்து விடயங்களை தெளிவுபடுத்தி அவர்களது ஆதரவை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் சென்னை சென்று அரசியல் தலைவர்களுடன் இவ்வாரம் சந்திப்புகளில் ஈடுபட உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்பதற்காக கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், தேசிய அமைப்பாளர் சுரேஷ், சிரேஷ்ட சட்டத்தரணி சுகாஸ், உத்தியோகபூர்வ பேச்சாளர் மற்றும் சிரேஷ்ட சட்டத்தரணி காண்டீபன், பிரச்சார செயலாளர் ஆகியோர் செல்வதாக தெரிவித்துள்ளனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்து வருகின்றது. ஏற்கனவே முத்தையன்கட்டு குளத்தின் நீர்மட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் அதன் ரேடியல் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேலும் நைனாமடு மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் பெய்து வரும் மழையால் நீர்வரத்து அதிகரித்து வருவதால் முத்தையன்கட்டு குளத்தின் ரேடியல் கதவுகள் தொடர்ச்சியாக திறந்த நிலையில் வைக்கப்படும். இதன் காரணமாக கீழ்ப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள், குறிப்பாக மன்னாக்கண்டல், வசந்தபுரம் பகுதிகளில் உள்ளவர்கள் மிகுந்த விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நீர்மட்டம் உயர்வதை கவனித்தால் உடனடியாக கிராம அலுவலர் அல்லது பிரதேச செயலாளர் அவர்களுக்கு தகவல் வழங்கி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளவும். அதேபோன்று பண்டாரவன்னி பகுதிகளில் வசிக்கும் மக்களும் கவனமாக இருக்க வேண்டும். வவுனியா வடக்கு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் குருவிச்சை ஆற்றில் நீர்மட்டம் உயர வாய்ப்புள்ளது. நீர்மட்டம் உயர்வதை நீங்கள் கவனித்தால் உடனடியாக கிராம அலுவலர் மற்றும் பிரதேச செயலாளர் அவர்களுக்கு தகவல் வழங்கி தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
30 வருடங்களாக போரை நடாத்திக் கொண்டு தன்னுடைய தலைமைத்துவத்தில் எவ்வித குறையும் வைக்காமல் செயற்பட்டவர் தான் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என திருபி ஸ்ரீ தம்மதேரர் தெரிவித்துள்ளார்.
தர்ம போதனையொன்றின் போது அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், விரும்பியோ விரும்பாவிட்டாலும் சிலரின் வார்த்தைகளில் வெளிவரும் ஒரு வசனம்தான் சிங்கள மக்களின் ஞாபகம் ஒரு வாரம்தான் என்பது. இதை நானும் கேட்டிருக்கிறேன். இது பிரபாகரன் சொல்லி பிரபலமான வார்த்தைகளாகும். 30 வருடங்களாக அவரின் தலைமைத்துவ செயற்பாட்டில் எவ்வித குறைவும் ஏற்படவில்லை. அது அவர்களின் தேசிய பற்றாகும். நான் கூறும் இவை சரியாகவோ பிழையாகவோ இருக்கலாம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிரபாகரனை தமிழர்கள் தெய்வமாக போற்றுகின்றனர். ஏனென்றால் அவர் தமிழர்களின் மனதில் ஆழமாக பதிவாகியுள்ளார். இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும். எங்கே ஒரு இடத்தில் இருந்த புத்தர் சிலையை கொண்டு வந்து வைத்துவிட்டு பிரச்சனையை ஏற்படுத்துகின்றனர். அத்தோடு பேர்பலகையை கலற்றிவிட்டு மீண்டும் நாட்டுகின்றனர். இதெல்லாம் காட்டுமிராண்டித்தன செயற்பாடுகளாகும். தமிழ் மக்களுக்கு பிரபாகரன் மாவீரன் தெய்வமாகும். அதே போன்று சிங்கள பௌத்த மக்கள் ஒன்றிணைந்த ஒரு சந்தர்ப்பம் இல்லை. விகாரையில் விகாராதிபதி ஏதும் சொன்னால் 1000 காரணம் சொல்ல ஆட்கள் இருக்கின்றனர். ஆனால் இதை பௌத்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்காக அரசாங்கம் வழங்கும் 25,000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்கவும் இந்த வாரத்துக்குள் உரிய தொகையை செலுத்தி முடிக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற தேசிய பேரிடர் மேலாண்மை கூட்டத்தில் பங்கேற்ற போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் தேசிய பேரிடர் மேலாண்மை கூட்டு பொறிமுறையை உருவாக்குதல் மற்றும் 2025ஆம் ஆண்டு 13ஆம் இலக்க இலங்கை பேரிடர் மேலாண்மை சட்டத்தை திருத்துதல் தொடர்பான தொடர்புடைய ஆவணம் சமர்ப்பிக்கப்பட்டது. மேலும் மத்திய மலைநாட்டை பாதுகாப்பதற்கான அரசாங்கத்தின் திட்டத்தின் கீழ் அபாய வலயத்தில் 15,000 வீடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் அந்த மக்களுக்காக 8,000 வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் சம்பந்தப்பட்ட பங்குதாரர்கள், தோட்ட உரிமையாளர்கள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து தோட்டப் பகுதிகளில் மண்சரிவு அபாயத்தை குறைப்பதற்கான வடிகால் அமைப்புகளை நிர்மாணித்தல் மற்றும் புதுப்பித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கான சான்றிதழ் பொறிமுறையை நிறுவுதல் மற்றும் பரிந்துரைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பேரிடர் காரணமாக 6,164 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் 112,110 வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. 2016ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதத்தை ஈடு செய்ய மக்களுக்கு 7.51 பில்லியன் ரூபாய் வழங்கப்பட்ட போதிலும் மறு காப்பீடு மீட்பு 1.42 பில்லியன் என தெரிய வந்துள்ளது. அதன்படி அரசாங்கத்துக்கு 5.79 பில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக நிதியமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை புறக்கணித்து வடக்கு மாகாண பண்பாட்டு விழா இடம்பெறுவதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் முல்லைத்தீவு மாவட்ட பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான செல்லத்தம்பி திலகநாதன் குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார்.
வடக்கு மாகாண பண்பாட்டு நிகழ்வானது இன்றைய தினம் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி பொன்விழா மண்டபத்தில் வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டலுவல் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் செயலாளர் பேட்ரிக் ரஞ்சன் தலைமையில் இடம்பெற்றது. குறித்த விழா இடம்பெறும் வாயிலுக்கு முன்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், வன்னி மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிகழ்வு நடைபெறுவது தொடர்பான அறிவித்தல் வழங்கப்படவில்லை. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட அபிவிருத்தி குழு தலைவர் என்ற அடிப்படையில் எனக்கு எவ்வித அறிவித்தலோ அழைப்பிதழ்களோ வழங்கப்படவில்லை. வடக்கு மாகாணமானது உண்மையில் கல்வியில் பின்தங்கிய நிலையில் காணப்படுகிறது. கடந்த காலத்தில் முகப்புத்தகத்தில் பார்த்திருப்பீர்கள், முன்னாள் மாகாண பணிப்பாளர் எவ்வாறு இருந்தார், அவருக்கு என்ன நடந்தது என்பது. கல்வி என்பது ஒழுக்கம், ஒழுக்கமில்லாத கல்வி எவ்விதத்திலும் பயனற்றது. தற்போது மக்கள் ஆசிரியர்களினிடம் பலர் முறையிட்டுள்ளார்கள். வடக்கு மாகாணத்தின் கல்வி நிர்வாக அதிகாரிகள் ஆசிரியர்களிடம் தவறான முறையில் நடந்து கொள்கின்றனர் என இதற்கான சான்றுகளும் என்னிடம் உள்ளது. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளிலிருந்து வடக்கு மாகாண கல்வி அமைச்சு திருத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய பேரவையினர் இந்த நேரத்தில் தமிழக அரசியல் பிரமுகர்களை சந்திப்பது ஒரு நல்ல விடயம் என தமிழீழ விடுதலை கழகத்தின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய அரசியல் யாப்பினை இலங்கை அரசாங்கம் திணிக்க முயற்சிப்பதாக தெரிவித்து அதனை எதிர்ப்பதற்கு தமிழக அரசியல் பிரமுகர்களின் ஆதரவு தேவை என்ற அடிப்படையில் அவர்களை சந்திக்க தமிழ் தேசிய பேரவையினர் இன்றைய தினம் சென்னைக்கு புறப்படுவதாக தெரிவித்தனர். இதுகுறித்து கருத்து தெரிவிக்கையில் தர்மலிங்கம் சித்தார்த்தன் இவ்வாறு தெரிவித்தார். இதுகுறித்து அவர் குறிப்பிடுகையில், இன்றைக்கு இருக்கின்ற நிலைமைகளில் எமது பின்னடைவுகள் குறித்து தமிழ்நாட்டு அரசியல் பிரமுகர்களுடனோ அல்லது வேறு தரப்பினருடையோ கலந்துரையாடி நிலைமைகளை அவர்களுக்கு தெளிவுபடுத்துவது ஒரு நல்ல விடயமாகவே நான் பார்க்கின்றேன். மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. விடயங்கள் குறித்து பேசினால் அது வேறாக இருக்கும். ஆனால் இந்த சந்திப்பில் மாறுபட்ட கருத்துக்கள் இருப்பதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்காது என நம்புவதாகவும் ஐக்கிய ராச்சிய அரசியல் அமைப்பின் அரசாங்கம் கொண்டுவரப்போவதாக உறுதியாக எந்த இடத்திலும் கூறவில்லை. ஆகையால் நாங்களே கற்பனையில் ஒரு விடயத்தை உருவாக்கிவிட்டு அதனை ஒரு சிக்கலாக எடுப்பது நல்லதாக எனக்கு தெரியவில்லை. அரசாங்கம் முதலில் நமது கருத்தை சொல்லட்டும், அந்த அரசியல் யாப்பினை கொண்டு வரட்டும், அதன் பின்னர் பார்க்கலாம் என தெரிவித்துள்ளார்.
மறைந்த ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க இறப்பதற்கு முன்பாக ராஜபக்சக்களுக்கு ஒரு கடிதம் எழுதியதாகவும் அந்த கடிதத்தை நான் பலமுறை வாசித்ததாகவும் அப்போது உண்மையில் கண்ணீர் வரும் என சிரேஷ்ட ஊடகவியலாளர் இளையபாரதி தெரிவித்துள்ளார்.
அந்த கடிதத்தில் நான் உங்களோடு பேசிய போது நீங்கள் நாங்கள் என்று பேசியதில்லை, நீ நான் என்று தான் பேசினேன். அவ்வளவு நெருக்கமாக இருக்கும் எனக்கு என்று ஒரு நாள் உங்களால் இது நடக்கும் என முன்கூட்டியே சொல்லி இருக்கின்றனர் என குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 40 ஆண்டுகளுக்கு முன்பாக யாழ்ப்பாணத்தில் இராணுவம் வீதி வீதியாக சுடுகின்ற காலத்தில் சிரித்திரன் சிவஞானம் வரைந்த கேலி சித்திரத்தில் யாழ்ப்பாணத்தில் மனிதர்கள் மாதிரி சுடுகிறார்கள் என்று மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருந்தார் என தெரிவித்துள்ளார்.
கடற்தொழில் அமைச்சர் மீனவர்களை தூண்டிவிட்டு யாழ் இந்திய தூதரகத்துக்கு முன்பாக போராட்டம் செய்யுமாறு வலியுறுத்தியதாக டெலோ கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
கடற்தொழில் அமைச்சர் மீனவர்களை தூண்டிவிட்டு யாழ் இந்திய தூதரகத்துக்கு எதிராக போராட்டம் செய்யுமாறு வற்புறுத்தியதாக டெலோ கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் சபா குகதாஸ் குற்றம் சாட்டினார். அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இந்திய இழுவை படைகளுக்கு எதிராக யாழில் நடைபெற்ற போராட்டத்தில் எதிர்காலத்தில் 5000 பேரை திரட்டி போராட்டம் நடாத்தி யாழில் உள்ள இந்திய துணை தூதரகத்தை இல்லாது செய்வோம் என்றும் அமெரிக்கா மற்றும் சீன தூதரகத்தை யாழில் அமைப்போம் எனவும் மீனவர் ஒருவர் கருத்து தெரிவித்தார். அந்த ஒரு மீனவன் தெரிவித்த கருத்தானது இன்று ஒட்டுமொத்தமான மீனவர்களுக்கு மாத்திரமல்ல, குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு ராஜதந்திர நகர்வுகளில் பாரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. இது பாரிய வேதனைக்குரிய விடயம் மாத்திரமல்ல, அவலங்களை சுமந்திருக்கின்ற எங்களுடைய தமிழ் மக்களை மீண்டும் ஒரு அவலத்துக்குள் தள்ளக்கூடிய செயற்பாடாகத்தான் அமைந்துள்ளது. இந்த கருத்துக்கு பின்னால் ஆளும் தரப்பு இருக்கின்றது என்ற விடயம் திட்ட தெளிவாக தெரிகிறது. போராட்டத்தை நடத்திய மீனவர்கள் திங்கட்கிழமை ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தியிருந்தனர். அதில் ஒரு விடயத்தை வெளிப்படையாக தெரிவித்தனர். தற்போது இருக்கின்ற கடற்தொழில் அமைச்சர் தான் இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிடுங்கள் என வற்புறுத்துவதாக மீனவர்கள் ஊடக சந்திப்பின் போது தெரிவித்தனர். இந்த விடயத்தை ஜனாதிபதி கவனத்தில் எடுக்க வேண்டும். ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கின்ற எமது இனத்தை மீண்டும் ராஜதந்திர ரீதியில் நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடாது.
ஜனாதிபதி ஒரு நல்ல தீர்வு தருவார் என மக்கள் நம்புகிறார்கள். அவர்கள் இவ்வாறு நம்பிக்கொண்டிருக்கையில் ஆளும் தரப்பின் அமைச்சர் ஒருவர் இவ்வாறு மக்களை வழி நடத்துவது என்பது என்னை பொறுத்தவரை ஒரு பாரிய தவறு. அது மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த நாட்டுக்குமே பிரச்சினை. இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களால் வடக்கு மாகாண மீனவர்கள் தொழில் முதல்களை இழப்பதுடன் பாரிய பொருளாதார நெருக்கடிக்குள்ளாகும் தள்ளப்படுகின்றனர். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டும் மீண்டும் இவ்வாறு அவலத்துக்குள்ளாகின்றனர். இந்த இழுவைமடி மீன்பிடி முறையானது இந்தியாவிலேயே தடை செய்யப்பட்ட ஒன்றாக காணப்படுகிறது. இலங்கை மற்றும் இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சுக்கள் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இதனை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமே தவிர பாதிக்கப்பட்ட இனத்தை தூண்டி மீண்டும் அவர்களை பிரச்சினைக்குள் தள்ளிவிடுவது ஆபத்தான விடயம் என தெரிவித்துள்ளார்.
யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளியை சந்தித்து சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் EPDP கட்சியின் பிரதிநிதிகள் இன்று கலந்துரையாடியுள்ளனர்.
தித்வா புயல் ஏற்படுத்திய பாதிப்புகளில் இருந்து மீள்வதற்கு இந்தியா வழங்கி வருகின்ற பங்களிப்புகளுக்கு நன்றி தெரிவித்துள்ள ஈழமக்கள் ஜனநாயக கட்சி கடந்த 12ஆம் தேதி கடற்தொழிலாளர்களினால் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட இந்திய இழுவைமடி படைகளுக்கு எதிரான போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களுள் சிலர் இந்திய துணை தூதுவர் ஆலயம் பற்றி வெளிப்படுத்திய கருத்துக்கள் தொடர்பில் மன வருத்தத்தினை வெளிப்படுத்தியுள்ளனர். யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளியை சந்தித்து சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக கலந்துரையாடிய போது ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் பிரதிநிதிகளால் குறித்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. யாழ் இந்திய துணை தூதுவர் ஆலயத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்திய துணை தூதுவர் ஆலயம் ஒன்றை யாழ்ப்பாணத்தில் நிறுவுவதற்கு தமது கட்சி கரிசனையுடன் அக்கால பகுதியில் செயற்பட்டதுடன் இந்தியாவிடமிருந்து பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களை பெற்று போரினால் அழிவடைந்த பிரதேசங்களையும் மக்களின் வாழ்வாதாரங்களையும் கட்டியெழுப்பியமையை சுட்டிக்காட்டியது. குறிப்பாக 50,000 வீட்டு திட்டம், யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையம், அச்சுவேலி கைத்தொழில் பேட்டை, வடகடல் நிறுவனத்தின் குருநகர் வலை தொழிற்சாலை, பனை அபிவிருத்தி ஆராய்ச்சி நிலையம், வடக்குக்கான புகையிரத தண்டவாளம், உழவு இயந்திரங்கள், துவிச்சக்கர வண்டிகள் போன்ற உட்கட்டமைப்பு திட்டங்கள் மற்றும் பல்வேறு வாழ்வாதார திட்டங்களை சுட்டிக்காட்டியதுடன் அனைத்து திட்டங்களையும் நடைமுறைப்படுத்துவதில் யாழ் துணை தூதுவர் ஆலயத்தின் பங்கினையும் நினைவுபடுத்தினர். இவ்வாறான பின்னணியில் எமது வளங்களை அளிக்கின்ற இந்திய இழுவைமடி படைகளுக்கு எதிராக கடற்தொழிலாளர்களால் முன்னெடுக்கப்பட்ட நியாயமான போராட்டத்தினுள் நுழைந்த சிலர் இந்திய துணை தூதுவர் ஆலயத்தை மூடுவது தொடர்பாக வெளியிட்ட கருத்து ஏற்றுக்கொள்ள முடியாது என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் தரப்பால் வலியுறுத்தப்பட்டது. அதேபோன்று கடந்த காலங்களில் EPDP அரசாங்கங்களில் பங்கெடுத்து செயற்பட்ட வேளையில் இந்தியாவுடனான உறவுகளை பேணுவதிலும் இந்தியாவின் பாதுகாப்புக்கு பாதிப்பு ஏற்படாமல் செயற்படுவதிலும் கவனம் செலுத்தியமே பல்வேறு உதாரணங்களுடன் EPDP பிரதிநிதிகளால் சுட்டிக்காட்டப்பட்டது. பூகோள அரசியல் விவகாரத்தில் இந்தியாவே எமது முதல் தெரிவு என்ற செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வெளிப்படையாக தெரிவித்து வந்ததுடன் செயற்பாடுகளில் அந்த நிலைப்பாட்டினை இறுக்கமாக பின்பற்றி வருவதாகவும், குறிப்பாக தம்மால் முன்னெடுக்கப்பட்ட கடல் அட்டை பண்ணை விஸ்தரிப்பின் போதும் இந்திய பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் கரிசனையுடன் செயற்பட்டதாக தெரிவித்தனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.